இவனுக்கு வணக்கம். தற்பொழுது விநாயகரின் பிள்ளையாரின் பெயர் மற்றும் அவருடைய வரலாறு, உமாதேவியின் விரத முறை, பார்வதி பரமேஸ்வரனை அடைந்த முறைகள் அனைத்தும் பகுதி 1, 2, 3இல் பார்த்தோம். தற்பொழுது பகுதி 4இல் அதாவது விநாயகருக்கு செய்யக்கூடிய கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள் மற்றும் கொழுக்கட்டை செய்யும் முறையை பற்றி இதில் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க உள்ளோம். அதற்கு தேவையான பொருட்கள்: அரைத்த பச்சரிசி மாவு, உப்பு, நல்லெண்ணெய், தேங்காய், வெல்லம், ஏலக்காய். இதை செய்யும் முறை: பச்சரிசியை தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வைத்து கழுவி கூடையில் வடிகட்டி லேசான துணியில் அரிசியை பரப்பி.